யார் யார் மொபைல் பார்க்குறா வீட்டுக்கு போயிட்டு? ஆ சரி, நான் ஒரு கதை சொல்லட்டா? ஒரு பாப்பா மொபைல் பார்த்துட்டே இருந்துச்சாம். பார்த்துட்டே இருக்கும்போது கண்ணுலேருந்து ரத்தமாக வந்துச்சாம். அந்த பாப்பாவுக்கு திருப்பி கண் பார்வையே தெரியலையே, தெரியவே இல்லையா. சரியா? கண்ணு தெரியாமல் நம்மளால் இருக்க முடியுமா? கண்ணு தெரியாமல் நம்மளால் இருக்க முடியுமா? அம்மா எப்படி அழுவாங்க கண்ணு தெரியலனா? ஆ, உங்களுக்கு வலிக்கும்ல? அப்போ என்ன பண்ணணும்? அப்போ என்ன பண்ணணும் இனிமே?
ஊசி போடணும்.
ஃபோனு ஃபோன் என்ன பண்ணும்? பார்க்கக்கூடாது. என்ன பண்ணோம்? ஆ, ஃபோன் பார்த்தா என்ன ஆகும்?
கண்ணு தெரியாம.
ஆ, கண்ணு தெரியாமல் போயிடும். கண்ணு தெரியாமல் போச்சுன்னா நீ எப்படி விளையாடுவ? நீ எப்படி ஓடுவ? எப்படி வெளில போவ? ஆ, கண்ணு தெரியலனா என்ன ஆகும்? எல்லாம் ஒரு நிமிஷம் கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை மூடு, எல்லாரும் கண்ணை மூடு, கண்ணை மூடு, கண்ணை திறக்கக்கூடாது. இப்போ எப்படி இருக்கு?
கண்ணு மூடு.
கண்ணை மூடு ரேஷ்மிகா, கண்ணை மூடு. இப்போ எப்படி இருக்கு? இருட்டா இருக்கா? இந்த மாதிரி இருட்டா இருந்தால் உன்னால இருக்க முடியுமா? ஆ, ஃபோன் பார்த்துட்டே இருந்தீன்னா இந்த மாதிரி தான் கண்ணே தெரியாது, எப்பயுமே இருட்டாவே தான் இருக்கும். சரியா? இனிமேல் என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்?
போன் பார்க்கக்கூடாது.
ஃபோன் பார்க்கக்கூடாது. ஃபோன் பார்த்தா என்ன ஆகும்? கண்ணு தெரியாது.
கண்ணு தெரியாது.
ஆ, கண்ணு தெரியாது. அப்புறம் டாக்டர் இவ்வளோ பெரிய ஊசி எடுத்துகிட்டு வந்து கண்ணுலேயே குத்துவார். சரியா? இனிமேட்டு என்ன பண்ணணும்?
கண்ணு குத்தாது.
ஆ, இனிமேல் என்ன பண்ணால் ஃபோன் என்ன பண்ணக்கூடாது, பார்க்க பார்க்கக்கூடாது.
போன் போன் பார்க்கக்கூடாது.
சரியா? யார் யார் இனிமேட்டு ஃபோன் பார்க்க மாட்டா?
நான் பார்க்க மாட்டேன்.
யார் யார் பார்க்க மாட்டா? கை தூக்கு.
பார்க்க
ஆ சரி, யார் யார் பார்க்க மாட்டா? கை தூக்கு. சரி, கை தூக்கு. நான் பார்க்க மாட்டேன்னு சொல்லிட்டு கை தூக்கு.
பார்க்க மாட்டேன். நான் பார்க்க மாட்டேன். நான் பார்க்க மாட்டேன்.
ம், நீ பார்ப்பியா?
பார்க்க மாட்டேன்.
சரி, இனிமேட்டு யாரும் என்ன பண்ணக்கூடாது? ஃபோன் பார்க்கக்கூடாது. சரியா? நான் ஃபோன் பண்ணி அவங்க உங்கள் அம்மா கிட்ட கேட்பேன் ஈவினிங் போயிட்டு, யார் யார் ஃபோன் வாங்கி பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு. சரியா? இனிமேல் யாரும் என்ன பண்ணக்கூடாது? ஃபோன் பார்க்க கூடாது. வெரி குட், கிளாப் பண்ணுங்க. கிளாப்.